Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, பிராணிக் ஹீலிங்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ எப்படி நாம பிராணிக் ஹீலிங் செய்வது அப்படின்றத பார்க்க போறோம். எவ்வளோ சக்தியை கொடுக்கணும், அந்த சக்தியை குடிச்சு எப்படி அதை இழக்கணும், அந்த பிராண அந்த தேக்கத்தை எப்படி நீக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். பிராணிக் ஹீலிங்குடைய நிபந்தனைகள் என்ன, கொள்கைகள் என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது, மூலாதார சக்கரங்கள் என்னென்ன, எப்படி பயன்படுத்துறது, எல்லா விஷயமும் நான் போட்டிருக்கேன். அதை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி நம்ம சக்தி கொடுக்கறது அது எல்லாமே அதில் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது இது என்னென்னா, எப்படி சக்தியை கொடுக்க போகிறோம், எப்படி நாம் பிராணிக் ஹீலிங் பண்ணுறது. ஃபஸ்ட்டு எவ்வளோ நேரம் நம்ம எனர்ஜியை கொடுக்கலாம், இது வந்து ஆன்சரே கிடையாது. ஒரு ஹீலரை பொறுத்து தான் அது அமையும், ஒரு அவங்களுடைய சப்ஜெக்டை பொறுத்து அமையும். இந்த பிராணசக்தியை நாம் நோயினுடைய தன்மை பாதிக்கப்பட்ட பகுதி இந்த பிராணசக்தியை எடுத்துக்கும் போது வேகம், இந்த சிகிச்சையாளருடைய திறமை வந்து போன்ற அது அவங்களுடைய திறமையை பொறுத்து தான் அது அமைகிறது. ஒரு சில விஷயங்களை சிகிச்சையாளர்கள் வந்து வேகமாகவும் தீவிரமாகவும் சக்தியை அந்த எனர்ஜியை வந்து பயன்படுத்தும் போது தீவிரமாக சக்தியை வந்து எனர்ஜைஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் மெதுவாக பண்ணுவாங்க. இது வந்து உயர்நிலை, அதாவது ரொம்ப ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய ஹீலர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு செகண்ட்ஸில் செஞ்சு முடிச்சிருவாங்க. சம்டைம் சில கலர்ஸை 3-4 கலர்ஸை பயன்படுத்தி செய்வாங்க. வியாதிக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து செய்யணும். அது எப்படி பண்ணுறதுன்னு ஒவ்வொரு பிரச்சனைக்கு என்னென்ன பண்ணுறது அப்படின்றத நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். எப்படி ஆராயிறது அப்படின்றத ஆல்ரெடி நான் வந்து வீடியோஸில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னா, நம்ம ஹீல் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஒரு சிகிச்சை ஒருத்தவங்களுக்கு செய்கிறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை செய்யணும். ப்ரேயர், நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, எனர்ஜி சம்மந்தப்பட்டது. அதனால் உங்களுக்கு பிடிச்ச உங்கள் மானசீக குருவை வேண்டிக் கொண்டு நாம் பாதுகாப்பான முறையில் இப்போ நான் செய்ய போகிறேன் அப்படின்றத ப்ரேயர் பண்ணிவிட்டு, எந்த தவறு நடக்கக்கூடாது அப்படின்றத ப்ரேயர் பண்ணிவிட்டு நாம் ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஒரு கிளென்சிங் பண்ணணும். லைட் க்ரீன் அந்த பிராணனை நோயற்ற அந்த இடத்துல சக்தியை வந்து இழக்குவதற்கு, நீக்குவதற்கு பயன்படுத்துகிற ஒரு கான்செப்ட், ஒரு ஜென்ரல் கிளென்சிங். அடுத்தது clock wise wiping and technique, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ். நம்முடைய கையை சுத்தம் செய்யும் கூட முறையை துரிதப்படுத்தி கடிகார முள் எதிர் திசையில் 1 அல்லது 2 முறை நாம் சுழற்றி உதறணும். இந்த விஷயத்தை ஒரு 3 முறை செய்யணும். அவ்வளவு அந்த எல்லாத்தையும் மறுபடியும் மறுபடியும் செஞ்சு நாம் பாதிக்கப்பட்ட பாகத்தை நல்லா சுத்தம் செய்யணும். அந்த நுட்பமான பகுதியை உயர்நிலை, அந்த உயர்நிலையாக இருக்கக்கூடிய கலர்ஸை பயன்படுத்தி நாம் அதை சேர்த்து செய்யும்போது சீக்கிரமாக நிவாரணம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பிராண அதை இழக்கிறதும் தேக்கத்தை நீக்கிறது எப்படி அப்படின்னா பார்க்கலாம். இந்த நோயற்ற சக்தியை நீக்கிறது மிகவும் ரொம்ப சிரமமான ஒரு விஷயம், விடாபடியான ஒரு விஷயம். இருந்தாலும் அதை செயல்படுத்த முடியும். ஒரு light green colour, light orange colour, இது எல்லாத்தையும் கொண்டு மாறி மாறி பாதிக்கப்பட்ட அந்த பாகத்தை சுத்தம் செய்வது அந்த நோயற்ற அந்த சக்தியை வந்து நாம் இலக செய்யும், நம்மளால் இலக செய்ய வைக்க முடியும். அதுக்கப்புறம் green prana, green colour, orange colour நம்ம யூஸ் பண்ணணும். தயவு செய்து நல்லா கவனிக்கணும். ரொம்ப மிகவும் பாதுகாப்பான ஒரு விஷயத்தில் நம்ம செய்யணும். பாதிக்கப்பட்ட பாகத்தை சரியாக சுத்தம் செய்தால்தான் அந்த சீக்கிரமாக நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. சாதாரண குறிப்பிட்ட நம்ம சுத்தம் செஞ்சு விட்டுட்டோம்னா அது அவங்களுக்கு கிளென்சிங் ப்ராசஸ் அவங்களுக்கு வந்து மாற்றம் வராது. இதை கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா அவங்க விளைவு வந்து சுகம் அவங்களுக்கு சீக்கிரமாக குணமாயிடும். சுவாதிஷ்டான மூலாதாரம் கைகள்லையும் கால்கள்லையும் சிறு சிறு சக்கரங்கள்லையும் வேகமாக நல்லா சுத்தம் செஞ்சுட்டு இளம் பச்சை, அதாவது லைட் க்ரீன் கலரை அண்ட் லைட் ஆரஞ்சு கலரில் பிராணனை மாற்றி மாற்றி நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கு பிறகு அந்த லைட் ஆரஞ்சை உறுப்புகளுக்கு தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் ஒன்று இருக்குது. அதை நம்ம அந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாது. ஸோ அது எப்படி அப்படின்றத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். உறுப்புகளை எப்படி சுத்தம் செய்கிறது, அது எப்படி என்னென்ன கலர்ஸை பயன்படுத்துறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Thank you very much. First time video பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பிளேலிஸ்ட்டில் போய் கண்டிப்பாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும். நன்றி.